ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் எடுக்க மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல். ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்திற்கு anbumani ramadoss கண்டனம். தமிழக மக்களுக்கு திமுக அரசு துரோகம் மட்டுமே செய்வதாக சாடல். ஒடிசா கடற்கரையில் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக ராஜ்நாத் சிங் அறிவிப்பு. தொழிலதிபர் அனில் அம்பானி மீது ஸ்டேட் வங்கியை தொடர்ந்து பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியும் பல கோடி ரூபாய் கடன் மோசடி புகார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமிதான் என நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் மணக்கொடை கேட்டு மனைவியை எரித்துக் கொன்ற கணவரை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தது காவல்துறை. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் வானூர்திகள் பறப்பதற்கான தடை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிப்பு. பீகாரில் வாக்குரிமை பேரணி. தேர்தலில் ஏழைகளின் வாக்குகளை திருட பாஜக முயற்சிப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியாறு அணை பூங்கா பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. தாம்பரம் பேருந்து நிலையத்தில் கைபேசிகளை திருடிய வடமாநில கும்பல் கைது. கண்காணிப்பு கருவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு.